السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك أحسن القصص. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாகுக. இன்னும் அவனது சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை நேசிக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய கிருபையினால் ரமதான் மாதத்தினுடைய பாதியை நாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த ரமதான் மாதத்தை முழுமையாக அடையக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. அதில் செய்யக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் அல்லாஹு தாலா கபூல் செய்து அதற்கு நிரப்பமான நன்மைகளை அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. இன்று சையீதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் தொடக்கமாக அவர்களுடைய முன்னோர்கள் யார் யார்? அதாவது முதலாவதாக அல்லாஹு தாலா நபிமார்களை நபிமார்களின் முதன் முதன்மையாக அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினார். அவர்களுக்கு அடுத்து ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுடைய மகனார் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுக்கு அடுத்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுக்கு பின்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுக்கு பின்னால் ஹூத் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுக்கு பின்னால் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுக்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலியமாக பிறந்தவர்கள் சையீதுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அப்படிப்பட்ட அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு மனைவி. முதலாவது மனைவி அவர்களிலிருந்து பிறந்தவர்கள் பத்து ஆண் குழந்தைகள். இரண்டாவது மனைவி அவங்க பேர் வந்து ராஹிலா, அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பின்யாமின் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும். இரண்டு குழந்தைகள் இரண்டாவது மனைவியிலிருந்து பிறந்தவர்கள். இதை நல்லா நம்ம கவனிச்சு வச்சுக்கணும். அதாவது இந்த சூரா எதற்காக இறங்கியது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து யகூதிகள்லாம் வந்தாங்களாம். யகூதிகள்லாம் வந்து கேட்டாங்களாம். ஏன்னா யகூதிகளுடைய கிதாப் என்ன? தௌராத். தௌராத்துல நிறைய நபிமார்களுடைய வரலாறும் இருக்கு, ஆனா யூசுப் நபியோடைய வரலாறு இல்லை. அதே போல இஞ்சில் பைபிள்னு சொல்றாங்கல்ல, அதுல கூட யூசுப் நபியுடைய வரலாறு இல்லை. அதனால நம்ம ரசூல்லாட்ட போயிட்டு நம்ம கேட்போம், எப்படியோ இதுல இஞ்சில இருக்கிறது தௌராத்துல இருக்கதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ தெரியாத ஒண்ணு இல்லாத ஒண்ணு நம்ம கேட்போம், புதுசா அல்லாஹ் குரான்ல ஏதாவது சொல்லியிருக்கிறானா அப்படின்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி யகூதிகள்லாம் வந்து கேட்டாங்களா, நீங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை ஏதாவது சொல்லுங்களேன், உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருந்தாங்க. அப்போ அல்லாஹு தாலா இந்த சூறாவை இறக்கினான் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லப்படுது. இன்னொரு காரணம் என்னன்னு சொன்னா, சஹாபாக்கள்லாம் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு ஏதாவது கதை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஹி இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போதான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்குனான், நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸ், அழகான ஒரு கதையை நான் சொல்றேன். உலகத்துல யாரும் சொல்ல முடியாத ஒரு அழகான கதையை அல்லாஹு தாலா இதற்கு எப்படி பேரை சொல்றான்னு சொன்னா, அழகான கதை, உலகத்துல வேற யாரும் சொல்ல முடியாத அளவிற்கு அழகான கதையை நான் சொல்றேன். அதுவும் யார் சொல்றா? அல்லாஹு தாலா சொல்கிறான் என்று சொன்னால் அப்போ இது எந்த அளவுக்கு அழகான ஒரு கதையா இருக்கும். இது கதைதான், ஆனால் உண்மையான கதை. நாம் படிக்கக்கூடிய பொய்யான கதைகள் அல்ல, அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய உண்மையான கதை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததோட அவ்வளவு அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை சொல்றாங்க, மிஅராஜுக்கு போயிட்டு வரும்பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்ததா ஒரு வரலாறு இருக்கு. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்ணிச்சு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உலகத்துல இருக்க பாதி அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்டே இருந்துச்சு. உலகத்துல எவ்வளவு அழகுகள் இருக்கு, செடி கொடி மரம் பூக்கள் தாவரங்கள், எவ்வளவு அழகு, எவ்வளவு அழகுகள் இருக்கு, அழகுகள் இருக்கு. இந்த எல்லா அழகுகளையும் ஒன்று சேர்த்து அதில் பாதி அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வர்ணிக்கிறார்கள். அப்போ அவ்வளவு அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு குழந்தை பிறந்தது அந்த காலத்துல ஒரு வழக்கம் என்னன்னு சொன்னா, பால் குடிக்கிறதுக்கு வேற ஒரு கிராமத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. அங்க ஒரு பெரிய பெரியவங்க இருப்பாங்க, அந்த மூதாதையர்கள் அவங்களுடைய குடும்பத்திலே யாரா இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்துடுவாங்க. அப்ப அந்த வழக்கத்துல அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மாமிக்கு கொடுத்து அனுப்புறாங்க. பால் குடிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் அவங்க பால் கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி அவங்கள்ட்ட அனுப்பி வைக்கிறாங்க ரெண்டு வருஷம். அவங்களுடைய மாமி ரெண்டு வருஷம் பூர்த்தி ஆகுது. அவங்களுடைய அழகை பார்த்து இவங்களும் மயங்கிட்டாங்க. யாரு? இவங்க மாமி. இந்த குழந்தைய ரெண்டு வருஷம் கழிச்சு கொடுக்கறதுக்கு மனசு வரல. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வராங்க, குழந்தைய கூட்டிட்டு போலான்னு வராங்க. ஆனா இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசு வரல. கடைசியில என்ன பண்ணாங்க, அதாவது பெண்கள் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொன்னா நம்மெல்லாம் நடுங்கிடணும். அந்த அளவுக்கு அவங்க பெண்கள்லாம் யோசிக்குவாங்க யோசிப்பாங்க. என்ன பண்ணாங்க, குழந்தைய கொடுக்கறதுக்கு மனசு வரல, அதனால ஒரு திட்டம் போட்டாங்க. என்ன, அவங்களுடைய இடுப்பு பெல்ட், அதாவது இரு இடுப்பு வாரம் எடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பையில போட்டு வச்சுட்டாங்க. அதே போல எல்லாம் கிளப்புற மாதிரி அவங்களுடைய பொருள்கள்லாம் எடுத்து வச்சு வைக்கிற மாதிரி அப்படியே அனுப்புறாங்க. கடைசியில அவங்க வீட்டை விட்டு வெளியே போகும்போது சத்தம் போடுறாங்க, என்னுடைய இடுப்பு வார காணோமே அப்படின்னு சொல்லும் பொழுது இது தேடி பாக்குறாங்க. கடைசியில வந்து பார்த்தா இவங்களுடைய பையில இருக்கு. யார் பையில? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பையில இருக்கு. அப்போ இந்த பெண்மணி, அதாவது அந்த காலத்துல என்ன வழக்கம்னு சொன்னா, யாராவது ஒருத்தவங்க ஏதாவது பொருளை திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா அந்த நபர் இவங்களுக்கு அடிமையா ஆயிரணும். அதனால இந்த திட்டம் போட்டு இவங்க பையில அதை வைக்கிற மாதிரி வச்சு, இப்ப என்ன ஆச்சு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த பெல்ட்டுக்கு ஆசைப்பட்டு திருடிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால வேற வழி இல்லாம யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த குழந்தைய இவங்கள்ட்டயே கொடுத்துட்டாங்க. மாமியை வளர்க்குறாங்க. அந்த அழகு அந்த அழகுல மயங்கி இவங்களே வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. கடைசியில ஒரு காலத்துல இவங்க இவங்க மாமி இறந்து போறாங்க. அதுக்கு பின்னால் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுபடியும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய கைக்கு வராங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எவ்வளவு ஆசை இருந்திருக்கும் குழந்தைய வளர்க்கணும்னு. பிறந்ததுல இருந்தே குழந்தைய கையில இல்ல. கடைசியில ரொம்ப வருஷம் கழிச்சு குழந்தை வந்ததோட ரொம்ப பாசம், ரொம்ப பிரியத்தை அந்த குழந்தை மேல காட்டுறாங்க. இப்போ இந்த இடத்துல இவங்களை நிப்பாட்டுவோம். மற்ற சகோதரர்கள் மொத்தம் எத்தனை பேர் இப்போ இருக்கிறாங்க? மொத்தம் பதினோரு பேர் இருக்கிறாங்க. இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோட கூட பிறந்த புன்யாமீன் அவங்களை தவிர மீதி இருக்க பத்து பேரும் பொறாமப்படுறாங்க. என்ன நம்ம தந்தை நமக்கு பிரியத்தை காட்டாம இவங்க மேல பிரியத்தை காட்டிட்டே இருக்கிறாங்களே, நம்ம என்ன பண்றது அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. ஆனா அப்ப அந்த சமயத்துலதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவு ஒண்ணு பாக்குறாங்க. இந்த வரலாறு கனவுல இருந்து ஆரம்பிக்குது. ஒரு அழகான ஒரு கனவு. என்ன கனவுன்னு சொன்னா, யா அபத்தி இன்னி ரஅய்து அஹத அஷரா கௌகபன், என்னுடைய தந்தையே நான் கனவு ஒண்ணு பார்த்தேன். அதுல பதினோரு சந்திரன், பதினோரு நட்சத்திரம் என்னை சஜிதா செய்கிறது. பதினோரு நட்சத்திரம் என்னை சஜிதா செய்கிறது. அஹத அஷரா கௌகபன் வஷம்ச வல் கமர், சூரியனும் எனக்கு ச சஜிதா செய்து சந்திரனும் சந்திரனும் எனக்கு சஜிதா செய்கிறது. இந்த மாதிரி ஒரு கனவு ஒண்ணு பார்த்தேன். உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு புரிஞ்சு போயிடுச்சு, இவங்களை அல்லாஹ் தாலா நபியாக அனுப்ப போறான்ட்டு. உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த கனவு உன்னுடைய சகோதரர்களுக்கு சொல்லிடாத, சொன்னின்னு சொன்னா ஏதாவது ஒரு சதி செஞ்சு உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுறாங்க. அதே போல பொறாமை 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 கடைசியில அந்த பொறாமை வந்து நின்றுச்சு. என்ன இவருக்கு மட்டும், யா யூசுஃபுக்கு மட்டும் இவ்வளோ செய்யறாங்க, எது கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, இவ்வளவு பிரியத்தை காட்டுறாங்க அப்படின்னு இந்த பத்து நபர்களும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து, அதாவது நம்மளுடைய தம்பிய வெளியே கூட்டு போற மாதிரி கூட்டு போவோம். உக்குத்துலு யூசுப் அப்படின்னு ஒரு நபர் சொல்றார். அதாவது ஒரு சகோதரர் சொல்றார், உக்குத்துலு யூசுப் அவித்ரஹு அர்வை யஹ்லுலக்கும் வஜ்ஹு அபீக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், யூசுஃபை கொன்றுலாம். அதுக்கப்புறம் என்ன ஆகும், யூசுப் மேல இருக்க பிரியமெல்லாம் போய் நம்ம மேல நம்மளுடைய தந்தை பிரியத்தை காட்டுவாங்க அப்படின்ட்டு ஒருத்தர் ஒரு நபர் யோசனை ஒரு ஆலோசனை சொல்றாங்க. உடனே இன்னொரு சகோதரர், இல்ல இல்ல கொல்லலாம் வேணாம், ஏன்னா நம்மளுடைய தம்பியாச்சே, கொல்றதுக்கு எப்படி மனசு வரும், கொல்லலாம் வேணாம், நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கிணத்துல போட்டுருவோம், ஏதாவது வழிபோக்கர்கள் தண்ணி ஏதாவது எடுக்கலாம்னு வருவாங்க, அந்த நேரத்துல அவங்க அதை எடுத்துட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் திட்டமிடுறாரு. இந்த யோசனையும் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வராங்க.
தந்தையே யூசுஃபை கொஞ்சம் எங்களோட வெளியே அனுப்புங்க, வெளியே அனுப்புனீங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்க போய் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இந்த இடத்துலதான் நமக்கு ஒரு படிப்பினை இருக்கு. என்னன்னு சொன்னா, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒண்ணு என்ன சொல்லியிருக்கணும், நான் அனுப்ப மாட்டேன்னு சொல்லியிருக்கணும், இல்லைன்னா சரி அனுப்புறேன்னு சொல்லி அனுப்பியிருக்கணும். ஆனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, கால இன்னி லயஹ்சுனுனி அன் தத்பஹு பிஹி, அதாவது நீங்க அவங்கள வெளியே கூட்டிட்டு போயிட்டீங்கன்னு சொன்னா அக்லஹு திப், அதாவது ஓநாய் வந்து நான் சாப்பிடுறோம் அப்படின்னு பயப்படுறேன். என்ன சொன்னாங்க, ஓநாய் வந்து சாப்பிடுறோம் அப்படின்னு பயப்படுறேன், இல்லைன்னா நீங்க அவங்கள தொலைச்சிருவீங்க, இல்ல அந்த நேரத்துல ஓநாய் வந்து சாப்பிடுறோம் நான் பயப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை வச்சு தஃப்சீர்ல எழுதுவாங்க, நம்ம வீட்டுல நம்மளுடைய பிள்ளைகள் எங்கேயாவது நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோம் சொன்னாங்கன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுமா, தகாத வார்த்தைகளை சொல்லக்கூடாது. இவன் கூடயா போற, இவன் கூட போனா நாசமா போயிருவ, இவன் கூடயா போற உனையா செஞ்சு விட்டுருவான், அந்த மாதிரி வார்த்தைகளே சொல்லி நம்ம அனுப்பக்கூடாது என்பதாக சொல்கிறார்கள். எப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இந்த வார்த்தையை சொன்னதோட, அதாவது ஓநாய் சாப்பிடும் அப்படின்னு சொன்னதோட இந்த பத்து நபர்களுக்கு எந்த யோசனையும் இல்லை. உடனே இந்த பாயிண்ட புடிச்சுக்கிட்டாங்க, ஓநாய் சாப்பிடுது அப்படின்ற பாயிண்ட புடிச்சு என்ன பண்ணாங்க, கடைசியில கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போயிட்டு ஒரு கிணத்துல போட்டாங்க, சட்டையை கலட்டிட்டு போட்டாங்க. அந்த சட்டையில ஆட்டினுடைய ரத்தத்தை தடவிட்டு எடுத்துட்டு வராங்க மறுபடியும் வீட்டுக்கு. இரவு நேரத்துல வீட்டுக்கு வராங்க. பாருங்க, அவங்களுக்கு அந்த யோசனையே இல்லை. ஆனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. இந்த யோசனையை அவர்களுடைய சகோதரர்கள் கையில எடுத்துக்கிட்டாங்க. அதே போல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கிணத்துல போட்டுறாங்க. போட்டதோட அந்த சட்டையை எடுத்துட்டு வராங்க, ரத்தம் படிஞ்ச சட்டை அதை எடுத்துட்டு வராங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், அவங்க எவ்வளவு பிரியத்தோட இருப்பாங்க, எவ்வளவு பாசத்தோட இருப்பாங்க. அவ்வளவு பாசத்தோட இருக்கக்கூடிய அந்த சமயத்துல வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க விளையாடலான்னு போனோம், நாங்க கொஞ்சம் நவந்ததோட ஒரு ஓநாயை வந்து யூசுஃபை ஃபுல்லா சாப்பிட்டு காலி பண்ணிடுச்சு, யூசுஃபை ஃபுல்லா சாப்பிட்டுச்சு, பாருங்க சட்டையில கூட ரத்தம் இருக்குன்ட்டு அவங்க சொல்றாங்க. உடனே அல்லாஹ் தாலா இதை பத்தி சொல்லும் பொழுது, காலபல் சவ்வலத்திலும் சவ்வலத்திலவும் அன்புசும் அம்ரா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, உங்களுக்கு ஏதோ நீங்க ஏதோ நல்லதுன்னு நினைச்சு வேற ஏதோ தப்பு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ற செய்தி அல்லாஹ் தாலா சொல்றான். ஆனா இடையில ஒரு செய்தி அல்லாஹ் தாலா விட்டான். அவங்க அதாவது அவங்களுடைய சகோதரர்களை வந்து இந்த மாதிரி ஆஹ் ஓநாய் வந்து சாப்பிட்டுச்சுன்னு பொய் சொன்னாங்க இல்லையா, அந்த செய்தி அல்லாஹு தாலா குரான்ல சொல்லல. அது எதற்காக அப்படின்னு காரணம் சொல்லும் பொழுது, அந்த பதினோரு சகோதரர்களும் நல்லவங்க தான், அவங்க தப்பானவங்க இல்லை, அவங்க பாவிகள் இல்லை. ஏன்னு சொன்னா இவங்க செய்யறதுக்கு உண்டான காரணம் என்ன, இந்த மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொல்ற அளவுக்கு அவங்க யோசிக்கிறதுக்கு உண்டான காரணம் என்னன்னு சொன்னா, தந்தையினுடைய பொருத்தத்தை நாம் பெற வேண்டும், அதாவது தந்தையினுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்ற அந்த நன்மையின் காரணமாக, அந்த நன்னோக்கத்தின் காரணம்தான் அவர்களுடைய பிரியத்தை பெரிய பெற வேண்டும் என்ற அந்த ஒரு சிந்தனையின் காரணமாகத்தான் இவங்களை கொல்ற அளவுக்கு இவங்களுடைய எண்ணம் தூண்டியது என்பதாக கிதாபுல சொல்றாங்க. அதனாலதான் அல்லாஹு தாலா அவங்க சொன்ன பொய்யை கூட அல்லாஹு தாலா இந்த குரான்ல மறைச்சிட்டான். ஏன்னா பிற்காலத்துல அவங்க நல்லவர் நல்லவர்களாக மாறி பெரிய பெரிய மகான்களாக ஆனார்கள். அப்பொழுது இந்த அளவுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல வந்து சொல்றாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துல வந்து சொல்றாங்க இந்த செய்தியை. உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கால பல் சவ்வலத் லஹும் அன்ஃபுசுஹும் அம்ரா ஃபஸப்ருன் ஜமீல். உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணல, என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லல. ஃபஸப்ருன் ஜமீல் ஃபஸப்ருன் ஜமீல், பொறுமை காத்தார்கள். பிற்காலத்துல பொறுமை காத்ததற்குண்டான அந்த பலனையும் அவர்கள் அடைந்தார்கள். அந்த ஒரு வரலாறையும் நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீப் அல்லாஹு தாலா தந்துள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.